இன்றைய விஞ்ஞானத்தில் எல்லா பேசுறாங்க பற்றி எல்லா பேசுறாங்க பிட்பேன் தியரி அப்படிங்கிறாங்க ஒரு பெரும் வெடிப்பு திருமூல திருமந்திரம் இரண்டாவது பகுதியில் உள்ள நுழைஞ்சிங்கன்னா இந்த பிக் பேங் தியரின்னுடைய அனைத்து ஆற்றலும் அந்த பூனாதிபதி அந்த மந்திரங்கள் முழுமையில இருக்கு அதே இது வைரவி மந்திரம் முழுமையில் இருக்கு அதே இது நவாத்திரி மந்திரம் முழுமையில் இருக்கு

திருவண்ட பகுதியினை நூத்தி எட்டு முறை ஓதி கும்பஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது இதன் மூலம் திருவண்ட பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவ பொருளாக உயித்து உணர்வார்கள் எனக்கு புரிந்த விஞ்ஞான அறிவு கொண்டு நான் சொல்றேன் ஒரு பெரும் வெடிப்பு நிகழ்வு அந்த தானான தன்மையுமே ஆன ஒன்றை அல்லாது வேறொன்றை தலையெடுக்க விட்டார் இது அந்த ஒன்றேயான அந்த சிவம் அதுதான் நம்ம நம்மளுடைய மெய்ஞானிகளும் உணர்ந்த சிவம் அது இது சாதாரணமானது அல்ல இது வந்து பே நம்ம மூட நம்பிக்கையோ அல்லது பகுத்தறிவு இல்லாத ஒரு சிந்தனையோ அதுக்கு நீங்கள் என்ன வேணால் பேரை வச்சுக்கோங்க அப்படி இல்லை விஞ்ஞானம் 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 அதை கடந்து ஒரு மோன ஞான அனுபவ நிலையை பற்றி பேசும் மெய்ந்தானது நம்முடைய சக்தியினுடைய ஆற்றல் வந்து சிவமாக இருந்த அந்த பரம் அது என்னவா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தானான தன்மையுமே ஆனவற்றை அல்லாத வேறொன்றை தலையெடுக்க இல்லாமல் அது தன்னை தானே லயமாகி இருந்தது அப்போ உலகம் தோன்றணும் அப்படின்னு சொல்லி அதுவே ஒரு சங்கல்பம் பண்ணிய மாத்திரத்தில் உலகம் ஒரு பெரும் வெடிப்பாக வெடித்தது அது இன்றைய விஞ்ஞானம் அதாவது பிரிட்டன் தியரி அப்படின்னு சொல்லி உலக வெடிப்பு பெரும் வெடிப்பு அதை தான் நம்மளுடைய மெய்ஞானம் வந்து சொல்லுது ஒன்றாகிய பிரம்மம் ஏகன் அவன் ஒன்றாகிய பிரம்மன் அநேகன் அவன்தான் புல் பூண்டு எல்லாமே அதாவது புல்லாகி பூடாகி புடவாயி பல்வெகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் தேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லார் நின்ற இத்தாவர சங்கமத்து எல்லாமாக நின்றான் வானாகி மண்ணாக்கி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமா இன்மையுமா யாம் எனது என்று அவரவரை கூட்டாட்டுவானாகி நின்ற பொருள் அது ஒன்றே ஆகிய அந்த சிவம் ஒரு பெரும் வெடிப்பு இந்த உலகத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு சங்கல்ப மாத்திரத்தில் இப்போ நம்மளுடைய இந்த வேதங்களும் சனாதன கர்மங்களும் இதை என்ன சொல்கின்றன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் எப்போ சங்கல்பம் பண்ணாலும் அனத்தும் கோடி அண்டம் அளிக்க வல்லாம் என்ன பேர் அனத்தும் இது பேர் தான் ஒரு கணவுங்கிறது இன்றைக்கு ஆறு நொடிகள் அது எடுத்துக்கிடுது அப்படின்னு இப்போ வந்து புத்தன் ஒரு உலக வெடிப்பு ஏற்படும் போது ஆறு நொடியில் அது வந்து உலகத்தை வடிவமைத்தது அப்படின்னு அந்த தேரி சொல்லுது ஆனால் நமக்கு அது ஏரிலாம் தன்னை அமைந்த காரணம் போதிலாம் கோதிலாம் கனத்துலண்டம் கோடி அளிக்க வரலாம் கோடி கோடியான அண்டம் அந்த கோடி கோடியான அண்டம் எப்படி வந்தது நம்மளுடைய அன்னை பராசக்தியினுடைய ஆற்றலை விளக்கும்போது இந்த கோடி கோடியான அண்டங்களும் அவளுடைய திறமையால் அவளுடைய கருணையால் வந்தது அப்படின்னு ச ஒன்றே ஆகிய சிவம் வெடித்து சிதறிய போது அந்த துகள் எல்லாம் அப்படியே அந்த அந்த தேரியினுடைய லாபம் நீங்கள் ஃபிசிக்ஸ்குள்ளே போய் அந்த தேரியுடைய லாபம் பார்த்தீங்கன்னா இது அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது நம்மளுடைய நெய்ஞானிகள் கண்ட உண்மை அது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்ன இருக்கு பிண்டத்தில் என்ன இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ட வடிவம் அனைத்தாகவும் இருக்கக்கூடிய அந்த அதாவது புல்லாகி போலாகி புழுவாகி இவ்வளவாகவும் இறைவன் தான் இருக்கான் அண்டத்தில் அனைத்துமாக இருக்கக்கூடியவன் அவன் வந்து ஒரு உலகத்தில் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சக்திங்கக்கூடிய அந்த பெரும் அந்த ஆற்றல் சக்தியாக பரிணமிக்கிறது அந்த ஆற்றலினுடைய வடிவமைப்பு இப்போ நம்ம நீர் தொட்டியில் தண்ணியை தேக்கி வச்சுருந்தோம்னா நீர் தொட்டிக்கு பேர் டேங்க் அப்படி சொல்லுவோம் அதே தண்ணியை வீட்டுக்குள்ளே கீழே ஒரு இழில தொட்டி வச்சோம்னா அடிநிலை தொட்டி கிளம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கோம் அதே தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் போய் ஒரு ஒத்திரம் கொடுக்கணும் அது வச்சோம்னா அது ஐஸ் அப்படின்னு தெரியும் அதே தண்ணியை அடுப்பில் வச்சு கொதிக்க வைச்சோம்னா அது ஆவிங்க ஒரே தண்ணி தான் அதே தண்ணி குளத்தில் நின்னுச்சுன்னா அது குட்டை அப்படின்னு போதும் அதே தண்ணி ஆற்றுல ஓடிச்சுனா ஆறு நீரோட்டம் ஓட்டம் அப்படின்னு பேர் அதே தண்ணி கடல் இருந்துச்சுன்னா பெரிய கடல் அப்படின்னு பேர் ஒன்றே ஆகிய சிங்கம் வெடித்து சிதறிய போது பலவாக இது பரிணமித்து இது நீராக மட்டுமில்லை புல்லாய் குழாய் குழுவாய் பலவிரமாய் பறவையாக இருப்பாங்க எத்தனை எத்தனை உண்டா அத்தனை வாகமும் அதான் பரிணமிக்கும் ஒன்றாக அதுதான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மைமா இன்மைமா யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி வானாகி வென்றான் அதுதான் அந்த பரம்பொருள் அந்த பரம்பொருளுக்கு சக்தி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு வச்சாங்க அந்த சக்திக்குள்ளேயும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக டிவைட் பண்ணி அந்த சக்தியை எப்படி விரிவாக்கம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இச்சாசக்தி பிரியாசக்தி ஞானசக்தி அதையும் கொஞ்சம் புரியாத பணி யோக சக்தி ஆதார சக்தி அப்படின்னு அதை கொஞ்சம் பிரித்து இது பண்ண ஆனால் ஒன்றாகிய பறந்தான் இவ்வளவாகவும் திகழ்து அதுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடியது இந்த சக்தி தான் இதை வந்து ஐந்து அற அதாவது இந்த உலகம் முழுவதும் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே மாதா ஜெயோம் லலிதாம்பிகையே எத்தே முத்தேவர் முத்தொழில் ஆற்றிலவே முன்னின் முதலில் நீ சரணம் அதுக்கப்புறம் வந்து இந்த முத்தேவருக்கும் ஆற்றல் கொடுத்து இயங்க வைப்பது இந்த சக்தி தான் அது அது இல்லாமல் ஆக்கம்தொழில் ஐந்தும் அரண் ஆற்றிட பூக்கும் நகையால் புவனேஸ்வர் இவன் வந்து புவனாதிபதி சக தேவியாகவும் இப்படி இருக்கிறார் இப்போ நம்ம ரெண்டாவது பகுதியில் நம்ம திருமூலர் திருமந்திரம் இரண்டாவது பகுதியில் உள்ள நுழைஞ்சிங்கன்னா இந்த பித்தன் தேவியினுடைய அனைத்து ஆற்றலும் அந்த பூணாதிபதி அந்த மந்திரங்கள் முழுமையில இருக்கு அதே இது பைரவி மந்திரம் முழுமையில இருக்கு அதே இது நவாத்திரி மந்திரம் முழுமையில் இருக்கு அதே இது சக்தி வேதம் அப்படிங்கக்கூடிய தலைவர்களும் இருக்கு அந்த அந்த இன்றைய விஞ்ஞானம் எந்த உலக வெடிப்பை அந்த அண்ட பகிரங்கத்தின் வெடிப்பை சொல்கின்றதோ அத்தனையும் இதுதான் இது வந்து அண்ட ஓடிகள் எல்லாம் அரைக்கணக்கில கண்டுகொண்டிட ஒன்று கலை நிறைமணி அப்படின்னு சொல்றாரு அண்ட ஓடிகள் எல்லாம் இப்படி எல்லாமே வெடிச்சு சிதறி கிடக்கக்கூடிய அந்த ஆற்றலை அந்த பராசக்தி ஒரு வழியாக நமக்கு வந்து உணர்த்தி காமிங்கிற அந்த பராசக்தியினுடைய அம்சம் தான் இத்தனை ஆற்றலாக பரிணமிக்குது அந்த பராசக்தியை நம்ம வந்து என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சக்தி பேதம் அப்படிங்கறக்கூடிய தலைப்புல திருவாசக தீக்கை திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு பாடல்கள் அதாவது சிவபுராணம் கீர்த்தி திருவகவல் திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்பஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது இதன் மூலம் திருவண்ட பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உயித்து உணர்வார்கள்